வணக்கம். அகிலம் மீடியாவின் இன்றைய உலகத்தின் முக்கிய தலைப்புச் செய்திகள். அமெரிக்கா மற்றும் இஸ்ரேலின் ஆக்ரோஷமான கொள்கைகள் மத்திய கிழக்கை ஒரு புதிய நெருக்கடியின் விளிம்பிற்கு தள்ளியுள்ளது. இது நீடித்த மற்றும் ஸ்திரத்தன்மைக்குரிய மோதலுக்கான அச்சங்களை எழுப்புகிறது என்று அப்துல் ஃபாரி அத்வான் எச்சரிக்கின்றார். காசாவில் ஏற்பட்ட பலவீனமான போர் நிறுத்தம் இஸ்ரேல் பாலஸ்தீன மோதலின் அடிப்படை இயக்கவியல் மற்றும் மத்திய கிழக்கை வடிவமைக்கும் பரந்த அதிகார போராட்டத்துக்கு மீண்டும் உலகளாவிய கவனத்தை ஈர்த்துள்ளது. மேலும் இஸ்ரேலின் ஒப்பந்தங்களை மீறும் வரலாறு நீடித்த அமைதிக்கான நம்பிக்கையை குறைவாகவே விட்டுவிடுகிறது என்று எச்சரித்துள்ளார். Abdul Malik Fahd Aldin Al Houthi, Yemen Ansarullah தலைவர் கூறுகையில், ஈரான் அனைத்து அழுத்தங்களையும் மீறி உறுதியான உறுதியுடன் பாலஸ்தீன நோக்கத்தை ஆதரிப்பதில் பெரும் தியாகங்களை செய்துள்ளது. ஏமன் தலைவர் வியாழக்கிழமை உரையில், அனைத்து குற்றச்சாட்டுகளும் ஐநா மற்றும் அந்த அமைப்புகளின் மீதுதான். அமெரிக்கர்கள் மற்றும் இஸ்ரேலியர்களுக்குள் ஊடுருவி தங்கள் ஊழியர்களை கையாண்டதற்காக அவர்களுக்கு எதிராக ஒரு நிலைப்பாட்டை எடுப்பதற்கு பதிலாக என்று கூறினார். தொடர்ந்து வரும் மிகைப்படுத்தல், பழி சுமத்துதல், ஊடக அழுத்தம் மற்றும் அரசியல் அழுத்தம் ஆகியவை இந்த மக்களுக்கு எதிரான குற்ற செயல்களை தொடர கலங்களுக்கு பாதுகாப்பை பெறுவதை மட்டுமே நோக்கமாக கொண்டுள்ளது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இஸ்ரேலின் எதிரான தாக்குதல்களுக்கு பதிலடியாக ஈரான் பன்னிரண்டு நாள் போர் தொடுத்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. ஜோர்டான் மற்றும் எகிப்து வழியாக காசாவிற்கு உதவி தொடரணியை அனுப்பியதாக கத்தார் தெரிவித்துள்ளது. கத்தார் வெளியுறவு அமைச்சகம் இந்த முயற்சியில் சுமார் நான்கு லட்சத்து முப்பத்தாறாயிரத்து நூற்றி எழுபது பேருக்கு தங்குமிடம் வழங்குவதற்காக கத்தார் நிதியம், கத்தார் அறக்கட்டளை மற்றும் கத்தார் ரெட் கிரசன்ட் சொசைட்டி ஆகியவற்றால் வழங்கப்பட்ட எண்பத்தேழாயிரத்து எழுநூற்றி ஐம்பத்தி நான்கு தங்குமிட கூடாரங்கள் அடங்கும் என்று தெரிவித்துள்ளது. வடகிழக்கு லெபனானில் உள்ள பெக்கா பள்ளத்தாக்கில் உள்ள ஸ்மெஸ்டார் நகரத்தின் மீது இஸ்ரேலிய வான்வழி தாக்குதல் நடத்தப்பட்டதாக பல லெபனான் ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. தனித்தனியாக நாட்டின் தெற்கில் நபாதியே அல்வவ்கா நகரத்தையும் குறிவைத்து ட்ரோன் தாக்குதல் நடத்தப்பட்டதாக தேசிய செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. சிடோனுக்கு கிழக்கே உள்ள ஃபனாபோல் நகரத்தின் மீது இஸ்ரேல் இரண்டு வான்வழி தாக்குதல்களை நடத்தியதாக லெபனானின் தேசிய செய்தி நிறுவனம் செய்தி வெளியிட்டுள்ளது. உயிரிழப்புகள் குறித்து உடனடி தகவல் எதுவும் இல்லை. கடந்த ஆண்டு நவம்பரில் லெபனான் அரசாங்கத்துடனும் ஹிஸ்புல்லா குழுவுடனும் போர் நிறுத்தம் எட்டப்பட்ட போதிலும் இஸ்ரேல் லெபனான் முழுவதும் தினசரி தாக்குதல்களை நடத்தி வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது.
இஸ்ரேலிய தடுப்பு காவலில் வைக்கப்பட்டிருந்த பாலஸ்தீனியர்களின் உடல்களில் காணப்பட்ட சித்திரவதை, துஷ்பிரயோகம் மற்றும் கள மரண தண்டனைகள் போன்ற வெளிப்படையான அறிகுறிகளை பாலஸ்தீன குழு கண்டித்துள்ளது. அவை இந்த வாரம் காசா பகுதிக்கு திருப்பி அனுப்பப்பட்டன. கொடூரமான காட்சிகள் ஆக்கிரமிப்பு இராணுவத்தின் குற்றவியல் மற்றும் பாசிச தன்மையையும் இந்த நிறுவனம் அடைந்துள்ள தார்மீக மற்றும் மனிதாபிமான சீரழிவையும் தெளிவாக வெளிப்படுத்துகின்றன என்று ஹமாஸ் டெலிகிராமில் வெளியிட்ட அறிக்கையில் கூறியுள்ளது. இது நமது பாலஸ்தீன மக்களுக்கு எதிரான இஸ்ரேலிய இனப்படுகொலைக்கு சமமான ஒரு கொடூரமான குற்றமாகும். இது மன்னிக்கத்தக்கது கிடையாது என்றும் ஹமாஸ் தெரிவித்துள்ளது. இனியும் எங்கள் மீது தாக்குதல்கள் தொடர்ந்தால் எங்களுடைய தாக்குதல்கள் பலமானதாக இருக்கும் என்றும் ஹமாஸ் இஸ்ரேலுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளது. உக்ரைன் மற்றும் ரஷ்யாவுக்கு இடையிலான போர் சுமார் மூன்று வருடங்களுக்கு மேலாக நீடித்து வருகின்ற நிலையில் போரை நிறுத்துவதற்கு பல நாடுகள் முயற்சித்து வருகின்றன. இந்நிலையில் உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் இன்று வாஷிங்டனில் உள்ள வெள்ளை மாளிகையில் சந்தித்து பேசவுள்ளார். இந்த சந்திப்பின் போது உக்ரைனின் பாதுகாப்பு, ஆற்றல் தேவைகள் மற்றும் ரஷ்யா மீதான தடைகளை அதிகரிப்பது உள்ளிட்டவை தொடர்பில் பேச்சுவார்த்தை நடத்தப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. பாகிஸ்தானின் வடமேற்கு ஹைபர் பக்துன்குவா மாகாணத்தில் இடம்பெற்ற வீதி விபத்தில் பதினைந்து பேர் உயிரிழந்ததுடன் எட்டு பேர் காயமடைந்துள்ளனர். நேற்று இரவு மலக்காண்ட் மாவட்டத்தில் அதிவேக நெடுஞ்சாலையில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதாகவும் மீட்புப் பணியில் ஈடுபட்ட அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். லொரியொன்று கவிழ்ந்ததில் இந்த விபத்து நிகழ்ந்ததாக கூறப்படுகிறது. இந்தோனேசியாவின் படாம் தீவில் உள்ள தஞ்சங் குங்காங் துறைமுகத்தில் பாமாயில் எண்ணெய் கப்பல் ஒன்று பழுது பார்க்கும் பணிகளுக்காக நிறுத்தப்பட்டிருந்தது. இந்த கப்பலில் நேற்று ஏராளமான பணியாளர்கள் பழுது பார்க்கும் பணியில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது கப்பலின் கியாஸ் டேங்கில் திடீரென தீப்பிடித்தது. அத்துடன் பயங்கர வெடி விபத்தும் ஏற்பட்டது. இந்த விபத்தில் பத்து பணியாளர்கள் தீயில் கருகி பலியானார்கள். மேலும் இருபத்தி ஒரு பேர் காயமடைந்தனர். அவர்கள் அருகிலுள்ள மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்டனர். மெக்சிகோவில் புயல் மழை பாதிப்பால் நூற்றி முப்பது பேர் பலியாகியுள்ளனர். மெக்சிகோவில் பசிபிக் பெருங்கடலில் ஏற்படும் புயலால் ஆண்டுதோறும் பாதிப்புகள் ஏற்படுகின்றன. இந்த நிலையில் இந்த ஆண்டில் பிரிசில்லா, ரேமண்ட் என்ற இரண்டு புயல்கள் கிடால்கோ, புபெல்லா, வெராக்ரூஸ் ஆகிய பகுதிகளை தாக்கின. மேலும் பல இடங்களில் நிலச்சரிவும் ஏற்பட்டதுடன் மரங்கள், மின் கம்பங்கள் முறிந்ததால் மின் விநியோகம் தடைப்பட்டு பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கையும் முடங்கியது.
இந்தோனேசியாவின் பப்புவா மாகாணத்தில் நேற்று சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. இது ரிக்டர் அளவுகோலில் ஆறு புள்ளி ஏழாக பதிவாகியுள்ளது. அறுபத்தி இரண்டாயிரம் பேர் வசிக்கக்கூடிய அபிபுரா நகரிலிருந்து இருநூறு கிலோமீட்டர் தொலைவில் நிலநடுக்கத்தின் மையம் அமைந்துள்ளது. நிலநடுக்கம் எழுபது கிலோமீட்டர் ஆழத்தில் மையம் கொண்டுள்ளது என அமெரிக்க புவியியல் ஆய்வு அமைப்பு வெளியிட்டுள்ளது. சுனாமி எச்சரிக்கை எதுவும் இதன்போது வெளியிடப்படவில்லை. அமெரிக்க ஆதரவுடன் காசாவின் போர் நிறுத்த ஒப்பந்த விதிமுறைகளை ஹமாஸ் மதிக்கவில்லை என்றால் மீண்டும் தாக்குதல்களை ஆரம்பிக்கப் போவதாக இஸ்ரேல் அச்சுறுத்தியுள்ளது. அந்த நாட்டின் பாதுகாப்பு அமைச்சர் இந்த அச்சுறுத்தலை விடுத்திருந்தார். இதற்கு ஹமாஸ் தக்க பதிலடியும் தெரிவித்துள்ளது. என்னவென்றால், ஒரு நாளும் நாங்கள் ஆயுதங்களை கைவிடுவதற்கு ஒத்துக்கொள்ள மாட்டோம். எங்களை நிராயுத பாணியாக்கும் அமெரிக்கா இஸ்ரேலின் முயற்சி தோல்வியில் தான் முடியும் என்றும் தெரிவித்துள்ளது. இனியும் இஸ்ரேலின் கோரமுகத்தை காசா மீது காட்டினால் எங்களுடைய தாக்குதலும் கண்டிப்பானதாக இருக்கும் என்றும் தெரிவித்துள்ளது. ஜப்பான் மற்றும் பல ஆசிய நாடுகளில் மர்ம காய்ச்சல் ஒன்று பரவுவதால் உலக நாடுகள் பல மீண்டும் அச்சத்தின் பிடியில் சிக்கியுள்ளது. மருத்துவமனைகளில் காய்ச்சல் நோயாளிகளின் எண்ணிக்கையும் தினமும் அதிகரித்து வருவதாக அந்நாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. தென் அமெரிக்க நாடான ஈக்குவாடார் நாட்டில் சமீபத்தில் சட்டவிரோத சுரங்க தொழிலுக்கு எதிராக அரசு அதிரடி நடவடிக்கை எடுத்த சில நாட்களிலேயே நாட்டின் முக்கிய பாலங்கள் மீது பயங்கரமான வெடிகுண்டு தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருப்பது மக்கள் மத்தியில் பெரும் அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. இந்த பாலங்கள் தகர்க்கப்பட்டதன் மூலம் பயங்கரவாதம் மீண்டும் தலை தூக்கியுள்ளது என்ற பீதி மக்களிடையே பரவி வருகிறது. தரவுகளை சேகரிக்கவும் வானிலை சேவைகளை மேம்படுத்தவும் ஈரான் தனது முதல் கடல்சார் கடல் வானிலை நிலையத்தை காஸ்பியன் கடலில் தொடங்கியுள்ளது. ஈரான் இஸ்லாமிய குடியரசு காஸ்பியன் கடலில் உள்ள அமீர் கபீர் அரை நீர்மூழ்கி கப்பல் துளையிடும் கருவியில் அதன் முதல் கடல்சார் கடல் வானிலை ஆய்வு நிலையத்தை நிறுவியுள்ளது. மத்திய கிழக்கின் மிகப்பெரிய துளையிடும் தளத்தில் ஒரு புதிய நிலையம் நிறுவப்பட்டுள்ளது. இத்துடன் அகில மீடியாவின் இன்றைய உலகத்தின் முக்கிய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள akilam Media ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.